நான் ட்ரம்ப் கூட தான் நியாயமா பார்த்தா நான் வெரி க்ளோஸ் டூ வந்து ட்ரம்ப் தான் நான் ரொம்ப க்ளோஸ் ட்ரம்ப்போட தான் இருக்கேன் இது அதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்புறம் புதின் ரெண்டு எனக்கு ரொம்ப நெருக்கம் நிகழ்ச்சியில் ஐயா வேலுமணி மகன் திருமணத்துக்கு நானும் பங்கேற்கிறேன் அவரும் பங்கேற்கிறாரு எல்லா கட்சியும் பங்கேற்குது ஒரு பண் இது வந்து ஒரு கல்லூரி நிகழ்வு அதில் வந்து ரெண்டு பேருக்குமே வேண்டிய ஒரு பொது ஒருத்தர் இருக்கிறார் எங்கள் ஐயா பாரிவேந்தர் அவர் உங்களுக்கு தெரியும் தம்பி அண்ணாமலை வந்து தலைவராகிறதுக்கு முன்பு இருந்தே எனக்கு அவர் ரொம்ப நெருக்கம் நாங்கள் திரைப்பட இயக்குனராக இருக்கிற இருந்தே அவர் எனக்கு ஐயாவுக்கு நான் ரொம்ப நெருக்கம் ஐயாவுடைய அன்புக்கு நான் எப்போவுமே கட்டுப்படுறேன் அந்த இதில் நீங்கள் வரணுன்னாங்க நான் போனேன் அவர் வருவாரா இவர் வருவாரா அதெல்லாம் இல்லை ஐயா கூப்பிடுறாரு போகிறேன் அதில் அது ஒரு ஒரு நிகழ்வு நாங்கள் ரெண்டு வரும் பங்கேற்கவே கூடாது எதிரியும் விதிரியுமா அப்படியே திரியணும் அப்படின்னா அவர் ஒரு கட்சியில் ஒரு மாநில தலைவர் நான் ஒரு கட்சியை வழி நடத்தி கொண்டு வரேன் ஆனால் கட்சி வேற கொள்கை வேறு ஆனால் நாங்கள் ரெண்டு தம்பி இல்லைன்னு ஆயிருமான்னு என்ன சொல்லுவேன் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை கோட்பாட்டளவில் எதுகிறோம் தொண்ணூற்றொம்பது பேர் என் சொந்தக்காரன் தான் இருக்கான் எல்லோரும் சண்டை போடுறத இப்படிலாம் கூடாது முதல்ல அரசியல் கோட்பாட்டில் இருந்து மனித உறவை பிரித்து பார்க்க முத கற்றுக்குறங்க கேள்வி எழுப்புற நீங்களே இப்படி திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க நீங்கள் அவர் சாப்பிட்ட உணவகத்தில் போய் நீங்கள் சாப்பிட்டீங்க அவர் அந்த கடையில் உடைய எடுத்தார் நீங்கள் போய் எடுக்கிறீ அவர் அந்த விண்ணூர்தியில் ஏறி வந்தார் நீங்களே ஏறி வந்தியே இந்த மாதிரி கேள்விகளெல்லாம் முதல்ல நிறுத்துங்க அவரே அழைச்சிருக்கார் ஐயா நானும் அழை அவர் என்னையே அழைச்சிருக்காரு உடனே ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து தேர்தலை எதிர்கொண்டு அவ்வளோ பேஸ்ட்டு கூடாது புரியுதா வரக்கூடிய தேர்தல் நடந்து கொண்டு இருந்தாலும் தேர்தல் நடந்து கொண்டு இருந்தாலும் வாக்கு சேகரிச்சுக்கிட்டு இருந்தாலும் எங்க ஐயா பாரி கூப்பிட்டா நான் போவேன் அதே மாதிரி அவரு கூட அவர் கூப்பிட்டு யாரு வந்தாலும் அதை பத்தி நான் இப்ப கொஞ்சம் இன்னொரு ஆறு மாசம் இருக்கா தேர்தலுக்கு கொஞ்சம் சோர்ந்துட்டேன் ஒரு லட்சம் தடவை சொல்ல முடியாதுல வேட்பாளரை அறிவிச்சுட்டேன்னு எழுதுறீங்க அப்புறம் கூட்டணியான்னு கேக்குறீங்க கூட்டணி வைக்கிறவன் எப்படி வேட்பாளரை அறிவிப்பேன் ஒரு அடிப்படையா ஒரு கேள்வி கேளுங்க ஒரு தர்ம நியாயப்படி கேள்வி கேளுங்களுக்கு அதுல நானும் அவரும் ஒரே ஒரு ஒரு தாயின் பிள்ளைகள் தமிழ் தாயின் பிள்ளைகள் தமிழர்கிற அடிப்படையில் அவர் பேசுகிறாரு அவர் இந்தியத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு அவர் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பார்க்குறேன்றாரு நான் இருந்து இந்தியாவை பார்க்குறேன்றேன் ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்குல்ல நான் அவர் சொல்கிற கோட்பாடு நான் சொல்கிற கோட்பாடு அம்மாவுக்கு மகன் அப்புறம் அத்தைக்கு மருமகன் என் தம்பி சொல்கிறது அத்தைக்கு மருமகன் அப்புறம் அம்மாவுக்கு மகன் அது ரெண்டுக்கு தூரம் இருக்குல்ல விளங்கணும் வேற அதை தான் ரொம்ப நாளாக சொல்லிகிட்ருக்கோம் சாமி சாமி ரொம்ப நாளாக அதை தான் சொல்லிட்டு இருக்கோம் ஆளுநருங்கிறது ஒரு தொங்கு சத இந்த மாதிரி அஞ்சு விரல் இருக்கா இங்கிட்டு ஒரு விரல் தனியாக இருந்தால் அது இது இதை மடக்கினாது மடங்காது இதை நீட்னா அது நீட்டாது அது ஒரு தொல்லை மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அதிகாரத்துக்குத்தான் தலைவர்களுக்கு தான் அதிகாரம் இருக்கணும் மக்களின் நலன் சார்ந்து சட்டங்கள் திட்டங்கள் தீட்டிக்கொள்வதற்கு உரிமை இருக்கணும் அதை விட்டுட்டு ஒரு நியமன உறுப்பினருக்கு அதிக அளவு அதிகாரம் இருக்கும்னா அப்போ மக்கள் ஆட்சிங்கிற கோட்பாடு இருக்குல்ல அது கேள்விக்குடியாயிடும் அதை தான் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம் பேரறிங்கிற அண்ணா காலத்துலேருந்து இந்த பேச்சு வருது ஆட்டுக்கு தாடியே நாட்டுக்கு ஆளுநரும் அவசியம் இல்லைன்னு சொல்கிறது வந்து அதை வச்சு தான் நீங்கள் கேட்ட கேள்வி நல்ல கேள்வி

சில முக்கியமான செய்திகள் நம்ம இப்போ நமக்கு வந்து சில குற்றங்களில் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்பி ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலையில் இவ்வளோ ஆயிடுச்சு கொலை செய்ய தூண்டுனது யார் கொலைக்கு காரண காரணம் என்ன உண்மையான கொலையாளிகள் யார் அது இன்னும் தெரியப்படல ஆனால் மூன்று பேர் சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க ஏன் இவர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் இவர்கள் சுட்டு கொல்லப்பட்ட காரணம் என்ன இந்த குற்றத்தில் முதன்மை குற்றவாளிகளாய் இவர்கள் இவர்களுக்கு இந்த குற்றத்துக்கு சம்பந்தம் இருக்கா இல்லை இந்த கொ இந்த கொலைக்கு இவர்கள் திட்டம் தீட்டியவர்களா இல்லை பணம் கொடுத்து உதவியர்களா எந்த தகவலும் வரல அதே மாதிரி தான் கே நேரவருடைய தம்பி ராமஜெயமருடைய கொலைகளையும் இதே தான் இவ்வளவு காலம் ஒரு தகவலும் வரல ஆனால் இதில் எந்த சம்பந்தம் இல்லாத திண்டுக்கல்ல இருக்கிறப்ப மோகன் ராமையும் இங்கே திருச்சியில் இருக்க சாமி ரேவியவும் சுட்டு கொள்வதுக்கு ஒரு திட்டம் இருக்குது இது எதனால திடீர்னு வந்து இவங்க ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ண வேண்டிய தேவை இல்லை என்கவுண்டருக்கு அந்த பட்டியலில் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்கு யாரையாவது ஒருத்தரை போட்டு முடிச்சு விட்டுறணும் அப்படின்னா இப்படி ஒரு நியாயமான குற்றம் குற்றவாளிகள் இவ்வளவு காலம் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விசாரணை நீதிமன்றத்தை முன் நிறுத்தி விசாரிக்காம ஒரு குற்றம் முடிவு செய்யலாம் அவங்க எங்கேயும் இருக்காங்க இவங்க எங்கேயும் இருக்காங்க திடீர்னு இந்த குற்ற வழக்கில் கொண்டு வந்து சம்மந்தப்படுத்தி திண்டுக்கல்ல மோகன் ராம கொல்லணும் இங்க திருச்சியில் சாமி ரவியை கொன்னுட்டா இது சரியாயிரும் அப்படின்னா இந்த வழக்கில் யாராவதுனா ரெண்டு பேரை கொன்னு முடிச்சு விட்டு போயிருது அப்படின்னா இது எப்படியான அணுகுமுறை எந்த மாதிரியான சட்டம் ஒழுங்குது யாரு செய் இதுக்கு பதில் சொல்லணும் எதனால இவர்களை இந்த கண்டதம் சுட உத்தரவு பட்டியலை சேர்த்தி இந்த குற்றத்துக்கு இது இவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்னா நீதிமன்றம் சொல்லியிருக்கா உத்தரவு பிறப்பிச்சிருக்க இல்லை தண்டனை நிமிச்சு சிறையில் இருந்திருக்காங்களா எதனால் சொல்கிறீங்க ஏற்கனவே ரெண்டு பேர் அந்த ஜெகன் அப்புறம் அவர் இன்னொருத்தர் பேர் என்ன புதுக்கோட்டையில் துறை இதை ரெண்டு பேரும் எதுக்கு சுட்டிங்க குற்றவாளி குற்றம் செய்கிற போது சிறை தண்டனையை அனுபவிச்சுட்டு வெளியில் வந்த பிறகு திருந்தி வாழும்போது சுட்டு கொல்லப்படுவார்கள்னா அப்போ எப்படி எந்த மாதிரி இது இப்போ நீங்கள் என்ன பாருங்கள் ஒரு நாள் இந்த திண்டுக்கல்லில் இருக்கிற இவரும் இவர் இந்த சாமி ரவியும் அங்கே மோகன் ராமும் வந்து இந்த இப்போ இப்போ நான் அதை பேசலைன்னா அவங்களுக்கு தெரியாது ஒரு நாள் கொண்டுருப்பாங்க எதுக்கு கொண்டாங்கன்னா நீங்கள் செய்தியில் இந்த ஐயா ராமஜெயம் கொலையிலே உங்களுக்கு சம்மந்தம் இருக்குதுன்னு போட்டு விட்டு போயிடுவாங்க உண்மையான குற்றவாளி யார் இப்போ தம்பி ஆம்ஸ்டாங் கொலையிலேயே உண்மையான குற்றவாளி யார் கண்டுபிடிக்க முடியல கண்டுபிடிக்க முடியலன்னு கையை உறுத்திட்டு போகணும் சும்மா போற வரோம் சம்பந்தம் இல்லாத ரெண்டு வரை சுட்டுட்டு அதை மூடி விட்டு போகக்கூடாது சந்தேகம் என்ன இருக்கு உங்களுக்கு போலி என்கவுண்டர் இல்லைன்னா நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும் சட்டம் ஒழுங்கு யார் பொறுப்பு தம்பி ஆம்சாங்க கொலையில சுட்டு கொல்லப்பட்ட மூணு பேருக்கு அந்த குற்றத்திற்கும் எந்த அளவுக்கு சம்பந்தம் என்ன தொடர்பு அத குற்றவாளி சொல்ல முடியாது செத்து போயிட்டான் சுட்டு கொல்லப்பட்டான் நீங்க சொல்லுங்க இப்போ இந்த

குறையுற ஆள் மாதிரி பார்த்தா தெரியுதா உங்களுக்கு நான் கோழி குண்டடிச்சு பழகினதே கோர்ட் வாசல்ல தான் புரியுதுன்னு நினைக்கிறேன் நாங்கள்லாம் எப்படிப்பட்ட ஆளுகள் ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினைச்சவங்க கோர்ட்டு கட்டினது வெள்ளக்காரன் யாரு கட்டினா எங்களுக்கு தான் என் அண்ணன் தம்பி மாமச்சல்லாம் படிச்சுட்டு இவ்வளவு பேர் வழக்கறிஞராக இருக்கிறது எங்க வழக்க பார்க்கத்தான் இதெல்லாம் பயன்டா வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு உங்களுக்கு தெரியாத தமிழ்நாட்டில் அதிக வழக்கு வாங்கியிருக்கிற ஒரு ஆள்னு எனக்கு பார்த்து தெரியல அந்த பெருமை எங்களுக்கு இருக்குல்ல இவர் நாட்டு விடுதலைக்கு போராடுற போராட்டத்தை முன்னெடுக்கிறவனுக்கு போராட்டத்தில் ஈடுபட்டவனெல்லாம் தியாகி சாராய ஆலை நடத்துகிறவருக்கு சாராயத்தை நல்லா விற்று கொடுக்குறவன் எல்லாம் தியாகி இப்போ இது அது இதில் போய் நீங்கள் என்ன செய்யலோ அதில் தான் திருடுறவன் நல்லா திருடி கொண்டாந்தான் அருமிட அருமிட அருமையான தளபதி இடம் தான் அப்படி தானே அப்படி தானே இதில் இதெல்லாம் ஒரு கேள்வியா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே பதில தெரிஞ்சுக்கிட்டே என்ற கேள்வியே கிடையாது அதுக்கு நம்ம ஒரு கடும் கண்டனம் அறிக்கை விட்டுருவோம் நீங்க குறைக்கிறேன் குறைக்கலாம் சட்டமன்றத்தில் தமிழர் வரலாறு பேசப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று நினைக்கிறேன் மன்னாதி மன்னன் படத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தூங்காதே அதே தம்பி அடுத்த எந்த படம் வெளியிட்டாலும் நம்முடைய முதல்வர் தான் முதல்ல பார்ப்பாங்க அவங்க படம் வெளியிட்டோன்னே நம்ம முதல்வருக்கு தான் ஃபோன் அடித்து படம் எப்படி இருக்குது தம்பின்னு கேட்பாங்க ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெண்டு பேரும் உயிரோடு இல்லை என்ன திறனாலும் பேசலாம் இதை கேட்குற நிலைமையில் நம்மளும் இல்லை இப்படிப்பட்ட அது ஆள்களெல்லாம் என்ன என்ன பண்ண சொல்றீங்க இதுதான் பேசப்படுது மக்கள் பிரச்சனை பேசப்படுது நம்மளும் மீட்க ஒரு தீர்மானம் எதிராக ஒரு தீர்மானம் எல்லாருமே ஒண்ணு நினைக்கிறீங்க ஆட்சி மாறணும் அப்படின்னா நானோ நீங்களோ என் தம்பி விஜய்யோ அல்லது ஏடிஎம்கியோ பாரதிய ஜனதாவோ மற்றவங்களோ நினச்சில்லை ஒவ்வொரு ஒவ்வொரு மக்களும் இந்த மண்ணின் குடிமக்கள் இந்த நாட்டு மக்கள் ஒவ்வொருத்தரும் நினைக்கணும் மக்களின் மனத்திலிருந்து மாற்றத்திற்கான சிந்தனை வரணும் கட்சிகள் கூடி கூட்டணி சேர்ந்து தலைவர்கள் சேர்ந்து மாற்றத்தை உருவாக்கிடுவாங்க அது நிகழ்ந்தரும் நினைக்கூடாது மக்களின் ஆற்றல்தான் மகத்தானது மக்கள் நினைக்கணும் இந்த ஆட்சி கூடாதுன்ட்டு அப்போ யார் வந்தால் சரியாக இருக்கணுங்கிறத அவங்க தான் முடிவெடுக்கணும் இது சரியில்லை என்றால் எது சரியானதுங்கிற தேர்வு செய்கிற உரிமை அதற்கான வா வாய்ப்பு என் மக்கள் கையில் தான் இருக்குது அவங்க தான் முடிவெடுக்கணும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க திமுக ஒரு தீமை அதை அதை அழிக்கிறதுக்கு இன்னொரு தீமை உலகம் பூரா அப்படி எங்கேயுமே தத்துவம் இல்லையே நபிகள் நாயத்திட்ட கேட்டாலுமே தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் செல்லவர்களேன்னு கேட்டால் அவர் நன்மையை வச்சு தான் ஒழிப்பென்றார் இறைமகன் இயேசுகிட்ட கேட்டாலும் இறுதி உதர்கிட்ட கேட்டாலும் ஒரே பதில் தான் இறைமகன் ஈஸாக தான் சொல்கிறார் தீமையை தீமையை வைத்து ஒழிக்க முடியாது நன்மை வைத்தான் ஒழிக்கணும் நெருப்பை நெருப்பை வைத்து அணைக்க முடியாது தண்ணீரை வச்சு தான் அணைக்கணும் அப்படி தான் நீங்கள் பண்ணணும் நீங்கள் அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு நோயை நோயாலே அப்படி குணப்படுத்த முடியும் ஒரு மருந்தால் தானே குணப்படுத்த முடியும் அந்த மருந்து இருக்கு நான் மக்கள்கிட்ட தரு அதை விட்டுட்டு நீங்கள் இந்த கட்சியோடு சேர்ந்து இந்த ஆட்சியை அப்புறப்படுத்துங்க நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான் ஆட்சி மாற்றம் ஆள் மாற்றத்திற்கு வந்த ஆட்கள் அல்ல நாங்கள் நாங்கள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றத்துக்கு வந்த புரட்சியவாதிகள் நீங்க இதோட போய் நீ நின்னுக்க அதோட போய் அது நின்னுக்க அதோட இதை சொல்றத இதை இதோட நிறுத்திட்டு நீங்க நின்னுக்கு உமளி குழுவை ஆதரவு பேசணுங்கிற கருத்து புதுசாரு எங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்றங்க எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் இருக்கிற எல்லா மொழி வழி தேசியனங்களுக்கும் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் அவங்கள் எப்படி கொள்கை முடிவு எடுக்கிறாங்கன்னு தெரியாது எங்களுடைய தமிழ் தேசியர்கள் கொள்கை முடிவு மொழிக் கொள்கை எங்களுக்கு கொள்கை மொழி எங்கள் உயிர் மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் ஒரு கெடுவாய்ப்பாக வெள்ளை இனங்கள் ஆண்டுட்டதுனால பல நாடுகளில் தொடர்பு மொழியாக இருக்கிறதுனால குறிப்பாக சில நாடுகள் அமெரிக்கா ஆஸ்திரேலியா இந்த கனடா அமே இந்த பிரிட்டன் மாதிரி நாடுகள் அதுவும் ஐரோப்பிய நாடுகளில் இல்லை ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி உலகத்தின் எல்லா மொழிகளும் எங்கள் விருப்ப மொழி அது எந்த மொழியும் கற்போம் நீ ஹிந்தி தான் படின்னு சொல்லாத நான் வங்காளி படிப்பேன் நான் போச்சுபுரி கூட படிப்பேன் நான் மராட்டி படிச்சுக்குவேன் ராஜஸ்தானி படிச்சுக்குவேன் அது ஏன் விருப்பம் அதனால எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ் உலகில் எல்லா மொழியும் விருப்ப மொழி ஆங்கிலம் பயன்பாட்டு மொழி கட்டாய பாடமொழி இதுதான் எங்கள் கொள்கை நிலைப்பாடு ஓயாமல் போட்டு கொலை கூடாது மும்மொழி இல்லை எம் மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ இதான் எங்கள் கொள்கை நிலைப்பாடு வேற ஏதாவது குழப்ப இருக்கா ட்ரம்ப் அதை கூப்பிட்டுருக்காப்ல நான் ஆஃப்டர் எலெக்ஷன் இருக்கேன் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் ஏன்னா நீங்க என்னை சுற்றி நடக்கிற உண்மையான செய்தி எதையும் சொல்றதில்ல நான் சொல்ற எதை உண்மையானது போடுறதில்ல நான் அங்கே போயிட்டேன் இங்கே வந்துட்டேன் இங்கே வந்துட்டு போயிட்டேன் என்ன இதெல்லாம் போடுறீங்க நான் வணங்குறேன் ரொம்ப மதிப்பு ஆனா அந்த சாதி வாரி கணக்கெடுப்பு சமூக நீதி பஞ்சபர் நிலமீட்புக்கு மீட்புக்கு நாங்க எல்லாரும் போராடணும் என்னோட சேர்ந்து இருபது ஏழு கட்சி தம்பிகள் தலைவர்கள் எல்லாம் வந்தாங்க ஒரு செய்தி கூட போடல மின்கட்டண உயர்வுக்கும் சாட்டம் ஒழுங்கு சீர்கட்டுக்கும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணேன் என்ன பண்ண போராட்டம்னு கேட்கல ஏன் போராட்டம்னு கேட்கல அப்போ தான் கொஞ்சம் வலிக்கும் பாருங்க எந்த மக்கள் பிரச்சனைக்கு நான் நின்னாலும் கிட்ட வர மாட்டேங்கிறீங்க தம்பி உதயநிதி துணை முதல்வர் போது ரெண்டு நாள் மூணு நாள் பார்க்குறேன் யாராவது ஒரு கேள்வி கேட்பாங்கன்னு வர மாட்டேங்கிறீங்க என்ன தான் குறுக்க ஏ இருப்பா என்னை கேள்ப்பா அப்படி செல்ல வேண்டியது இருக்கு அப்படிதான் அது செல்ல வேண்டியது சரி ரொம்ப நன்றி வணக்கம்